சிம்பிள் அண்ட் டேஸ்டியான லட்டு. இந்த லட்டு செய்கிறதுக்கு அதிகபட்ச நிமிஷமே 5 நிமிஷம் தாங்க. இந்த லட்டு சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயம் நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். வெளியில் கடைங்கள்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் ஒரு கப் அவல் எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதை நல்லா ஒரு தட்டில் நல்லா ஆற வச்சிடணும். நெக்ஸ்ட்டு அதே வாணலியில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு கப் துருவன தேங்காய் போட்டு நல்லா அது கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்கின வெட்டி அதில் கொஞ்சம் நிலக்கடலை, பேரிச்சம்பழம், 2 ஏலக்காய் இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் அவலும் 2 ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சி விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருளெல்லாம் போட்டு கொஞ்சம் நமக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்தோமா போதுங்க. நமக்கு ஒரு சிம்பிளான அவல் லட்டு ரெடி. Thank you.